Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நீங்கள் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ காவலர் தேர்வுலாம் முடிச்சுட்டு காவலர் தேர்வில் தோல்வி பெற்ற மாணவர்களும் சில மன வருத்தத்தோட உட்காந்துட்டு இருப்பீங்க. பிசி எக்ஸாமுக்கு நான் படிச்சிருக்கேனே, நிறைய படிச்சேனே, கிட்ட போய் தானே ஜஸ்ட் 0.5 மிஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கான வரப்பிரசாதமாக இப்போ டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4 தேர்வுகள் எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து குரூப் 2, 2A, group 4. ஏன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் இந்த மூணு எக்ஸாம்ஸ்க்கு தான் நம்மளால அப்பியர் ஆக முடியும், எல்லா டிபார்ட்மெண்ட் படிச்சவங்களும். ஸோ டிஎன்பிஎஸ்சி பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க இன்னைக்கு. ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி போர்டுல இருந்து வந்து பிரஸ் மீட் வந்து காலையில கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்த வருடம் கிட்டத்தட்ட அவங்க வந்து எத்தனை தேர்வுகளை கண்டக்ட் பண்ணலாம்னு பார்த்திருக்காங்கன்னா 32 வகையான தேர்வுகளை வந்து அவங்க கண்டக்ட் பண்ணலாம். அடுத்த வருடம் வந்து கண்டிப்பா 32 வகையான தேர்வுகளை கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 32 வகையான எக்ஸாம்ஸ்மே நம்ம எலிஜிபிளா இருக்க மாட்டோம். ஆனா நம்ம எல்லாருமே எலிஜிபிள் ஆகிறதுக்கான எக்ஸாம்ஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு குரூப் 4. ஸோ இப்போ வெளியிட்டு இருக்கக்கூடிய குரூப் 4, இன்னொன்று வந்து குரூப் 2 அண்ட் 2A. So இப்போ லைவ்ல ஹார்ட் ஆஃப் the டவுனா வந்து போயிட்டு இருக்கிறது வந்து இந்த ரெண்டு எக்ஸாமுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டுட்டாங்க. ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்ஸ் நடக்கிறதுக்கான மந்த்தே அவங்க சொல்லிட்டாங்க. என்ன மந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, February month group 2 and 2A வர இருப்பதாகவும், குரூப் 4 வந்து மார்ச் மாதம் வர இருப்பதாகவும் தகவல்களை வெளியிட்டுட்டாங்க டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து. ஸோ எக்ஸாமே அவங்க மார்ச் மாதம் நடத்துறாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணா ரிலீஸ் பண்ணலாம். மேபி இப்போ அடுத்த வாரமே கூட ரிலீஸ் பண்ணலாம். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னங்க இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு உடனே எக்ஸாம் கண்டக்ட் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட அவங்க சொல்லிட்டாங்க, நாங்க வெறும் 75 நாள் டைம்லேயே வந்து என்ன பண்ணலாம், நீங்க எக்ஸாம் எழுதி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, 75 நாள் டைம் போதும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் பண்றதுக்கு. ஸோ 75 நாள் டைம்லேயே உங்களுக்கு ரிலீஸ் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதம் இறுதியில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனாலும் மார்ச் மாதம் எக்ஸாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ கைஸ் ரெடியா இருங்க, எக்ஸாம் நம்ம கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. அப்போ குரூப் 4 எக்ஸாம் வேஸ்ட் பண்ணிக்க போறீங்களா? கிட்டத்தட்ட 5255 வேகன்சியோட வருது. 5255 வேகன்சில நம்ம எதனா ஒரு வேகன்சியை வந்து நம்ம தட்டி பறிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட படிக்க ஆரம்பிங்க. தயவு செஞ்சு படிங்க, ஈஸியான ஒரு எக்ஸாம் தான். ஓகேங்களா? இந்த எக்ஸாமை வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். இது வரையும் மனம் தளராதீங்க. ஓகேங்களா? அது வந்து எங்கள் அகாடமி சார்பிலேருந்து நாங்களும் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் கண்டினியூஸாக போடுறோம். ஸோ வீடியோஸை ஃபாலோ பண்ணி குரூப் 4 எக்ஸாம்குள்ள போகிறதுக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 5255 வேகன்சின்றது வந்து டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது குறைந்தபட்ச வேகன்சி, அதாவது வந்து இவங்க வந்து தற்காலிக வேகன்சி சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்சம் இல்லை தற்காலிகமாக சொல்லியிருக்கோம். ஸோ இதை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவில் இருக்கு. அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. குரூப் 4 குரூப் 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ எங்க அகாடமி சார்பில் இருந்து புக்ஸும் அதுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக் ஆர்டர் பண்றவங்களும் தாராளமாக வந்து புக் ஆர்டர் பண்ணலாம். கீழே லிங்க்ல வந்து நாங்கள் பர்ச்சேஸ் லிங்க் வைக்கிறோம். ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து புக் ஆர்டர் பண்றவங்களும் பண்ணி படிக்க ஆரம்பிச்சலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்க ப்ரிப்பரேஷனை ஸோ இப்போதுலேருந்தே படிக்க ஆரம்பிங்க, வெற்றியை நோக்கி பயணப்படுங்க. ஓகேங்களா? Thank you.